சிங்கள அரசின் நோர்வே நாட்டுக் கைக்கூலிகள் தமிழர் பெருவிழாவான தைப்பொங்கல் விழாவை பகிஷ்கரிக்குமாறு பகிரங்க கோரிக்கை. அன்பான நோர்வே வாழ் தமிழ் மக்களே, அன்பான பெற்றோர்களே, மதம் சாதி கடந்து தமிழர்களின் மரபு வழித் திருநாளான தைப்பொங்கல் நிகழ்வு எதிர்வரும் ஆண்டு 18ஆம் திகதி ஜனவரி அன்று தமிழர் வள ஆலோசனை மையத்தினராலும் அன்னையின் வளாகங்களாலும் நடாத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில், தமிழர்களை பிளவுபடுத்தி சிங்கள அரசின் நிகழ்ச்சி திட்டத்தை கனகச்சிதமாக நிறைவேற்றத் துடிக்கும் சிலரின் உண்மை முகத்தை எமது மக்கள் இன்று தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ள முடிகிறது. சிறிலங்கா அரசின் கண்டி நடனத்துடன் பெருமையான வரவேற்பை பெற்று நிற்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரின் உண்மை முகம் முக்கல் குரல் முதலாளியின் வழமையான பகிஷ்கரிப்பு அறிவிப்பால் மீண்டும் ஒரு முறை அம்பலப்பட்டு அம்மணமாக நிற்கிறது. தமிழர் பெருவிழாவான பொங்கல் விழாவை பகிஷ்கரிக்கும் இவர்களின் திட்டமிட்ட அறிவிப்பை எமது மக்கள் பகிஷ்கரிப்பார்கள் என்பது திண்ணம். வருடந்தோறும் நோர்வேயின் தலைநகர் ஒஸ்லோவில் மிக பிரமாண்டமாக பேரெழுச்சியுடனும் மாணவர்கள் சிறுவர்களின் ஆர்ப்பரிப்புடனும் நடைபெறும் தமிழர் மரபு நிகழ்வை பார்ப்பதற்கு பல வெளியார்களும், ஏன் நோர்வே நாட்டு அரசியல்வாதிகள் உட்பட பலர் கலந்து சிறப்பிப்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். வருடத்தில் ஒரு முறை எமது வாழ்விற்காக தமது வாழ்க்கையை ஆகுதியாக்கிய அற்புத தியாகிகளின் மாவீரர் தினத்தை சரியான முறையில் நினைவு கொள்ள முடியாமல் 200 பேர் மட்டும் இருக்கக்கூடிய மண்டபத்தை எடுத்து எமது மாவீரச் செல்வங்களை அவமதிக்கும் இந்த குழுவின் செயற்பாட்டால் மக்கள் பலர் விசனம் அடைந்துள்ளனர். அதேவேளை அன்னை பூபதி பாடசாலையை நயவஞ்சகமாக கையகப்படுத்த 2 பெரிய மண்டபங்களை இலவசமாக கொடுத்த மண்டப உரிமையாளர்கள் கூட இவர்களுக்கு மாவீரர் நாளுக்கு உதவவில்லை என்பது கவலையளிக்கிறது. 500 பேருக்கு மேல் அமரக்கூடிய 2 பாரிய மண்டபங்கள் தமிழர்களிடம் இருந்தும் அதை இலவசமாக பெற முடியாத இவர்களின் கையாலாகத்தனம் தெளிவாக வெளிப்பட்டுள்ளது. தமிழர் வள ஆலோசனை மைய கட்டடத்தின் நுழைவாயில் கதவின் பூட்டை உடைத்ததை நாம் அறிவோம். இந்த அநாகரிக செயற்பாடு நீதிக்கு புறம்பானது என நீதிமன்றினால் அறிவிக்கப்பட்டு அதற்கான தண்டனை பணத்தை இந்த விஷமிகள் செலுத்தியதும் அறிந்ததே. பூட்டை உடைத்த இந்த கும்பலின் பின்புலத்தை எமது மக்களுக்கு பல தடவைகள் அறியத் தந்திருந்தோம்.
பூட்டை உடைத்து ஆண்டுக்கூட்டம் என்ற பெயரில் ஒரு நாடகத்தை நடத்தி புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்தது இன்றும் நினைவில் உள்ளது. கடந்த பொங்கல் விழாவில் புதிய நிர்வாகம் என்ற பெயரில் சில அப்பாவிகளையும் பலிக்கடாவாக்கி புதிய வெள்ளை வேட்டி உடுத்திய சில கருப்பாடுகளும் புதிய சேலை அணிந்த சில பெண்களும் இனிமேல் நாம் தான் புதிய நிர்வாகம் என்று நெஞ்சை நிமிர்த்தி சில களவாணிகளுடன் இணைந்து பவனியாக மேடையின் ஒரு புறத்திற்கு சென்று படங்கள் எடுத்து பந்தா காட்டியது இன்று நினைவிற்கு வருகிறது. இன்று அந்த நிர்வாகம் நோர்வே பதிவகத்தால் நிராகரிக்கப்பட்டு அவர்களோடு சேர்ந்து நின்ற சில துரோகிகளும் நீதி தேவதையின் துணையோடு வெளியேற்றப்பட்டனர். பரிதாப நிலையில் இருக்கும் இந்த திருட்டுக் கும்பல் எந்த முகத்துடன் தமிழர்களின் பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள முடியும்? தம்மால் கலந்து கொள்ள முடியாத தமிழர் விழாவில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்ற வக்கிர புத்தி கொண்ட ஈனப்பிறவிகளை எமது மக்கள் அடையாளம் கண்டு கொள்வதை இட்டு பெற்றோராகிய நாம் ஒரு வகையில் அமைதி கொள்கிறோம். தமிழர்கள் மிகவும் அதிகமாக ஒன்று கூடும் தமிழர் மரபு திருநாளில் இவர்கள் பங்கு கொள்ளாது இருப்பது எமக்கு மகிழ்ச்சியைக் கொடுக்கிறது. சிறுவர்கள் மத்தியில் சின்ன புத்தியுடன் நடந்து கொள்ளும் இவர்களின் பகிஷ்கரிப்பு பலருக்கு மகிழ்ச்சியான தகவலாக உள்ளது. விழா மண்டபத்தில் குழப்பத்தை உருவாக்க நினைக்கும் சிறிலங்கா கைக்கூலிகள் தாமாக விலகி நிற்பது நல்லதே. எமது தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் வைத்து பிழைப்பு நடாத்தும் இந்த சுயதம்பட்டம் அடிக்கும் சிறிலங்காவின் கைக்கூலிகள் உலகின் முதல்தர வானொலி என்றும் தேசிய வானொலி என்றும் கூறி மக்களை உசுப்பேற்றி முட்டாள்கள் ஆக்கும் பணியினை தீவிரமாக செய்து வருகின்றனர். அதிலும் தேசிய வானொலியில் அரசியல் ஆய்வாளர் போன்று தன்னை அடையாளப்படுத்தும் இந்த முக்கல் குரல் முதலாளியின் பாசிச அறிவிப்பை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் இரகசியமாக இரசிப்பது வேதனைக்குரியது. தமிழீழப் போராட்டத்தின் பாதைகள் திசை மாறி யாருக்கு எதிராக போராட வேண்டும் என்பதை மழுங்கடித்து மக்களை திசை திருப்பி மடைமாற்றி சிங்கள அரசின் அடியாட்களாக செயற்படுவது பரிதாபத்திற்குரியது. தேசியவாதிகள் என தம்மை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு வருடமும் சிறிலங்கா அரசின் பூரண ஆதரவோடு தாயகம் சென்று சிங்கள அரசின் கைகளை பலப்படுத்தும் வகையில் அந்நிய செலவாணியை அள்ளிக் கொடுக்கும் இந்த புலுடா புல்லுருவிகள் மிகவும் ஆபத்தானவர்கள். இனத்தை காட்டிக் கொடுப்பவர்கள். தமிழ் மொழி, கலை, பண்பாடு, வரலாறு என்பன அடுத்த தலைமுறைக்கு செல்லக்கூடாது என்பதை தெளிவாக திட்டமிட்டு களமிறக்கப்பட்டுள்ள கருப்பு ஆடுகள். இவர்கள் தம்மை புனிதர்களாக காட்டிக்கொள்ள போட்ட வேடம் கலைந்தது. இவையனைத்தின் பின்புலம் யார் என்பதும் புரிகிறது.
சமூக வலைத்தளங்கள் மூலம் மிரட்டும் அரசியல் நிபுணர்களாக இவர்களை அடையாளப்படுத்தலாம். எனவே அன்பான பெற்றோரே, இவர்கள் பாடசாலைகளை கபளீகரம் செய்ய எடுக்கும் திட்டத்தை ஒன்றாக சேர்ந்து முறியடிப்போம். காவாலிக் கூட்டத்தை அடையாளம் காணுவோம். மாவீரர்களை வைத்து வியாபாரம் செய்யும் கும்பலை ஒழித்துக் கட்டுவோம். இவர்களின் தலைமைகள் யார், யார் இவர்களுக்கு தலைமை பதவியை கொடுத்தது போன்ற கேள்விகளை தொடுப்போம். நிறைவாக, அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் திகதி அன்று இடம்பெறவுள்ள தமிழரின் மரபு வழித் திருநாளாம் தைப்பொங்கல் விழாவில் பெரும் எண்ணிக்கையில் எமது மக்கள் கலந்து ஒரு காத்திரமான செய்தியை இந்த ஈனப்பிறவிகளுக்கு கொடுக்க வேண்டும். அச்செய்தியானது சிங்கள ஏகாதிபத்தியத்திற்கு துணை நிற்கும் அடாவடி கும்பலை எமது மக்கள் முற்றாக பகிஷ்கரிப்பதாக அமைய வேண்டும். நுணலும் தன் வாயால் கெடும் என்ற வாக்கிற்கு அமைய இந்த தமிழர் விரோத கும்பல் மக்கள் முன் அம்பலப்பட்டு அம்மணமாகி தமக்குத்தானே புதைகுழியை தோண்டியுள்ளது. அன்பான மக்களே, நடைபெறவுள்ள தமிழர் திருவிழாவான பெருவிழாவில் சிறுவர், மாணவர், பெற்றோர், பெரியோர் என அனைவரும் திரண்டு வந்து தமிழர்களின் மரபு வழித் திருநாளை எமது அடுத்த சந்ததிக்கு எடுத்துக் கூறும் வகையில் அணிதிரண்டு சிறப்பாக ஒன்றாக கூடி மகிழ்ந்திடுவோம். வாழ்க தமிழ்! வாழ்க தமிழர் மரபு! வாழ்க தமிழ் மொழி! எம் தலைவனின் வழி நின்று மொழி, கலை, பண்பாடு அனைத்தையும் பாதுகாப்போம். துரோகிகளை துரத்தியடிப்போம். வாய்மையே வெல்லும். நியாயத்தின் பக்கம் நிற்கும். பெற்றோர் குழு.